அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தமிழ்நாடு பாஜக நிர்வாகிகளை டெல்லியில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சந்தித்து வரக்கூடிய நிலையில் உட்கட்சி பூசல்களை களைவது எப்படி என தமிழ்நாட்டு நிர்வாகிகளுடன் மத்திய அமைச்சர் ஆலோசனை நடத்துவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பான விவரங்களுடன் செய்தியாளர் சுசித்ரா இணைந்திருக்கிறார். சுசித்ரா, விவரங்கள்.
சட்டப்பேரவை தேர்தலுக்கு தமிழ்நாடு தயாராகி வரும் நிலையில் தற்பொழுது மிக முக்கியமாக தேர்தலுடைய முன்னேற்பாடு நடவடிக்கைகள் மற்றும் கட்சியினுடைய செயல்பாடுகள் தொடர்பான பல்வேறு முக்கிய ஆலோசனைகளை தற்பொழுது மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நடத்தி வருகிறார். தமிழ்நாடு பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், மத்திய அமைச்சர் எல் முருகன், பாஜக தமிழ்நாடு பாஜக முக்கிய தலைவர்களான பொன் ராதாகிருஷ்ணன், தமிழிசை சவுந்தரராஜன், ஹெச் ராஜா, வானதி ஸ்ரீனிவாசன், கேசவ விநாயகம் மற்றும் தமிழ்நாடு பாஜகவுடைய மேலிட பொறுப்பாளரான அரவிந்த் மேனன் மற்றும் சுதாகர் ரெட்டி ஆகியோருடன் இந்த ஆலோசனை என்பது டெல்லியில் இருக்கக்கூடிய உள்துறை அமைச்சருடைய தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணியை மேலும் பலப்படுத்துவது எப்படி, சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராவதற்கான ஒரு நடவடிக்கைகள் என்னென்ன மேற்கொள்ளப்பட வேண்டும், அது மட்டுமல்லாமல் தமிழ்நாடு பாஜகவில் இருக்கக்கூடிய அந்த கோஷ்டி மோதல்கள் மற்றும் உட்கட்சி பூசல்களை எவ்வாறு தவிர்க்க வேண்டும் என்பது தொடர்பான பல்வேறு ஆலோசனைகளை இன்று நிர்வாகிகளுடன் அவர் நடத்துவது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் தமிழ்நாடு பாஜகவுடைய முன்னாள் தலைவரான அண்ணாமலை பங்கேற்கவில்லை என்பது மிக முக்கியமாக பார்க்க வேண்டும். டெல்லி கிருஷ்ணமேனன் சாலையில் அமைந்திருக்கக்கூடிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடைய இல்லத்தில் இந்த ஒரு ஆலோசனை கூட்டம் என்பது தற்பொழுது தொடங்கியுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி என்பது ஆட்சியை அமைக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் அனைவரும் செயல்பட வேண்டும் என்ற ஒரு அறிவுறுத்தல் என்பது ஏற்கனவே பாஜகவுடைய மேலிடத்தில் இருந்து வழங்கப்பட்டிருக்கும் நிலையில் கூட்டணி கட்சிகளோடு எவ்வாறு இணைந்து செயல்படுவது என்பது தொடர்பான பல்வேறு அறிவுறுத்தல்களையும் அவர் இன்று பாஜகவுடைய நிர்வாகிகளுக்கு வழங்க உள்ளதாக தெரிகிறது. அது மட்டுமல்லாமல் மோதல்களை தவிர்க்க வேண்டும் என்ற ஒரு அறிவுறுத்தலும் பாஜகவுடைய தலைமை தரப்பிலிருந்து இன்று நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தப்படும் என்ற ஒரு தகவலையும் தெரிவித்திருக்கிறார்கள். டெல்லியில் இருக்கக்கூடிய உள்துறை அமைச்சருடைய இல்லத்தில் இந்த ஆலோசனை தற்பொழுது தொடங்கி நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இந்த ஆலோசனை கூட்டத்தில் ஏற்கனவே தமிழிசை சவுந்தரராஜன், முன்னாள் பாஜகவுடைய தலைவரான அண்ணாமலை உள்ளிட்டோருக்கு இடையேயான கருத்து மோதல்கள் உள்ளிட்டவற்றை தேர்தல் சமயத்தில் தவிர்க்க வேண்டும் என்பது தொடர்பான பல்வேறு அறிவுறுத்தல்களையும் ஆலோசனைகளையும் நிர்வாகிகளுக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இன்று வழங்கி வருவதும் மிக முக்கியமாக பார்த்து வருகிறோம். அது மட்டுமல்லாமல் மேலிடத்திலிருந்து வரக்கூடிய அந்த நடைமுறைகளை எவ்வாறு செயல்படுத்த வேண்டும், அதிமுக மற்றும் பாஜக இடையேயான அந்த ஒரு கருத்து வேறுபாடுகளை தேர்தல் சமயத்தில் கொண்டு வரக்கூடாது என்பது தொடர்பான பல்வேறு ஆலோசனைகளையும் அவர் நிர்வாகிகளுக்கு இன்று வழங்குவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி.